மிகப்பெரிய வெற்றி எங்க உண்டாகுதுன்னா, என்னைக்கு உங்க பாதையை நீங்க கண்டுபிடிக்கிறீங்களோ அன்னையிலிருந்து தான் உங்களுக்கு வெற்றி ஆரம்பமாகும். இன்னைக்கு சிலர் வந்து காலையில எழும்பி வேலைக்காக கிளம்பும் போது ரொம்ப துக்கத்தோட கிளம்புறாங்க. என்ன போய் என்னத்த பண்றது, என்ன சம்பாரிச்சு என்ன பண்றது? ஏன் அப்படின்னா அவங்க பாதையை அவங்க என் பாதையை நான் கண்டுபிடிக்கவே இல்லை பாஸ்டர். நீங்க சொல்றது 100% உண்மை, 100க்கு 100 உண்மை. நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இதுதான் எனக்கு கடவுள் கொடுத்த வேலையா? இதுதான் ஆண்டவர் என் பிள்ளைக்காக அமைச்சிருக்கிற மாப்பிள்ளையா பொண்ணா? இல்ல இதுதான் நான் செய்யணுமா? என்னுடைய பாதை எனக்கு தடுமாற்றமா இருக்குது. ஆனா நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கையை பிடிச்சு நம்முடைய வழிகளிலே நம்மை நடத்துகிறார். நம்ம எதற்காக நம்ம ரொம்ப ஜெபம் பண்ணணும்னா, நம்முடைய வழிகளை கண்டுபிடிக்கிறதற்காக ஜெபம் பண்ணணும். நம்முடைய பாதைகளை கண்டுபிடிக்கிறதற்காக ஜெபம் பண்ணணும். உதாரணம் நான் வந்து புரிகிறது போல உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒரு வழியை வச்சிருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒரு பாதையை வைத்திருக்கிறார். இந்த கவனிங்கள், நான் வந்து ஒரு கிராமத்தில் பிறந்து ஒரு குடிகாரனுடைய மகனாக பிறந்து படிப்பில் ரொம்ப வீக் ஆகி அங்கே 10th fail ஆகி அதுக்கப்புறம் ஒரு டுட்டோரியலில் கொண்டு போய் ஜாயின் பண்ணி அங்கே சக்ஸஸ் பண்ண முடியாமல் வேற ஒரு ப்ரெஸ்ஸில் வேலைக்கு போய் இப்படியே அதுக்கப்புறம் என்ன நான் பைபிள் காலேஜ் வரணும்னு ஐடியா எனக்கு இல்லை. என்னிடத்துல நேரடியாக என்னுடைய வார்த்தை எனக்கு பேசப்பட்டது மாதிரி தெரியல. ஆனால் வேதாகம கல்லூரிக்கு வந்தேன். வேதாகம கல்லூரி முடித்த உடனே சென்னைக்கு போனேன். சென்னையிலேருந்து திருச்சிக்கு போனேன். திருச்சியிலேருந்து திரும்ப கோயம்புத்தூருக்கு வந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, எனக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற ஒரு பாதையை நான் கண்டுபிடிச்சது மாதிரி நான் ஃபீல் பண்றேன். நான் அதை வந்து அறிஞ்சுக்கிட்டது மாதிரி நான் உணர்றேன். பரவாயில்ல, நம்முடைய பாதை. நான் எங்கேயோ இருந்தேன், எங்கேயோ பிறந்தேன், என்னமோ படித்தேன். இந்த ஊருக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த ஊழியத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு திருப்தி இருக்குது. நான் எங்கு பிறந்தாலும் என் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, என்னை சரியான பாதையில கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு. இந்த பாதையை நான் நானா கண்டுபிடிச்சேன்னு நான் சொல்ல முடியாது. கண்டிப்பா நான் கண்டுபிடிக்கல. இந்த பட்டணத்தை குறித்த ஒரு பெரிய ஒரு ஏக்கமோ அப்படியெல்லாம் இல்லை. இந்த பட்டணத்திற்காக ஜெபித்திருக்கிறேன். ஆனா ஆண்டவரே என்ன பண்ணினார் அப்படின்னா, இந்த பாதையை கண்டுபிடிக்கிறதற்காக கர்த்தர் உதவி செய்தார். நல்லா கவனமா கவனிங்க. இன்னைக்கு நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் எதுல ரொம்ப தடுமாறுறாங்கன்னா, தங்களுடைய பாதையை இன்னும் அவங்க கண்டுபிடிக்கவே இல்லை. தங்களுடைய வேலையை இன்னும் அவங்க கண்டுபிடிக்கவே இல்லை. ஆண்டவர் என்னை இதற்காக தான் அழைச்சாரு, எனக்கு இதுதான் எதிர்காலம், இந்த தொழிலை தான் கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறாரு, அதை கண்டுபிடிக்கல. ஆனா நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற மிகப்பெரிய வெற்றி எங்க உண்டாகுதுன்னா, என்னைக்கு உங்க பாதையை நீங்க கண்டுபிடிக்கிறீங்களோ அன்னையிலிருந்து தான் உங்களுக்கு வெற்றி ஆரம்பமாகும். இன்னைக்கு சிலர் வந்து காலையில எழும்பி வேலைக்காக கிளம்பும் போது ரொம்ப துக்கத்தோட கிளம்புறாங்க. என்ன போய் என்னத்த பண்றது, என்ன சம்பாரிச்சு என்ன பண்றது? ஏன் அப்படின்னா அவங்க பாதையை அவங்க கண்டுபிடிக்கல. அவங்க வேலையில அவங்களுக்கு திருப்தி இல்லை, அவங்க வேலையில அவங்களுக்கு சந்தோஷம் இல்லை, அவங்க வேலையை அவங்களால கமிட்மெண்டா செய்ய முடியல. காரணம் என்னன்னா, அது அவர்களுடைய வேலையா என்னன்னே அவங்களுக்கு தெரியல.
இன்னும் நிறைய பேர் குடும்ப வாழ்க்கைய ரொம்ப கடினமா வாழ்றாங்க. ஏன் நம்ம கல்யாணம் பண்ணோம், ஏன் நம்ம குழந்தை குட்டியெல்லாம் பெற்றெடுத்தோம் அப்படின்னு நிறைய பேருக்கு தங்களுடைய வாழ்க்கையை குறித்து ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதுக்கு இப்படி பண்ணாம இருந்திருக்கலாமே. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அவர்கள் வந்து தங்களுடைய வழியை இன்னும் அவங்க என்ன பண்ணல அப்படின்னா பாதையை கண்டுபிடிக்கல. ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியமான ஒன்று என்னன்னா, நம்முடைய பாதையை நம்ம கண்டுபிடிக்கிறது தான் மிக அவசியம். நம்முடைய பாதையில மட்டும் நம்ம தவறிட்டோம் அப்படின்னா, நான் சொல்றேன், நமக்கு எவ்வளவு தாளந்துகள் இருந்தாலும் எத்தனை ஞானம் இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை நம்மளால பார்க்கவே முடியாது, பார்க்கவே முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, உழைக்கிறாங்க, பிரயாசம் எடுக்கிறாங்க. ஆனா என்னன்னா இன்னொருத்தருக்காக, இன்னொரு பாதைக்காக. அது அவர்களுடைய வழி அல்ல. நீங்க அவ்வளவு உழைச்சு அவ்வளவு கஷ்டப்பட்டு உங்க பாதையில நீங்க செலவு பண்ணாம உங்க பாதைக்காக நீங்க பயன்படுத்தாம இருந்தா அதனால என்ன பிரயோஜனம் இருக்குது? அதனால எல்லா பெரியவர்களும் எல்லா வாலிபர்களும் ஒண்ணுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, எங்க பாதையை அறிஞ்சு கொள்றதற்கு எனக்கு கிருபை பாராட்டும். இதுக்கு முன்னாடி என் மனம் போல போக்கில் நான் நடந்திருக்கலாம், இதுக்கு முன்னாடி என் சிந்தப்படி நான் நடந்திருக்கலாம், இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்ச பாதையில நான் நடந்திருக்கலாம். ஆனா இனி அப்படி இல்லை. இந்த முழங்கால் யுத்த ஜெபம் முடியும் போது நான் நம்புறேன், நம்முடைய கண்களெல்லாம் திறக்கப்படணும், எல்லாருடைய கண்ணும் திறக்கப்படணும். நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற வாசலை, நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற பாதையை நம்ம அனைவரும் கண்டுபிடிக்கிறதற்கு கர்த்தர் உதவி செய்வார், உதவி செய்வார். அப்பதான் நம்ம வளர முடியும், அப்பதான் நம்ம உயர முடியும். இல்ல அப்படின்னா வளர்ச்சியை பார்க்கவே முடியாது. அதனால எல்லாரும் ஜெபிக்கணும், ஆண்டவரே என்னுடைய பாதையை கண்டுபிடிக்கிறதற்கு நான் என்ன தாங்க. ஆனா பாதையை வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, நம்மளால செலக்ட் பண்ண முடியாது, நம்முடைய சிந்தைக்கு அது எட்டாது. நம்ம வந்து நமக்கு எது தோதா இருக்குதோ, எது வசதியா இருக்குதோ அந்த பாதை தான் நம்முடைய பாதைன்னு நினைப்போம். ஐயோ இந்த பாதை நமக்கு ஈஸியா இருக்குது, இதுல நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் இருக்காங்க, அவ்வளவுதான், இந்த பாதை நம்முடையது. இல்ல அப்படின்னா யாராவது ஒருத்தர் பெரிய ஆள் நம்ம இந்த பாதைக்கு கூப்பிடுறாரு, இதுதான் நமக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு நம்ம நம்முடைய பாதையை செலக்ட் பண்ணுவோம். ஆனா அது தோல்வியா முடிஞ்சிரும். நமக்காக பாதையை யாரு ஆயத்தம் பண்ணுவார்னா கர்த்தரே கொண்டு போய் வைப்பாரு. ஆமென். ஆண்டவரே செய்வார். சில நேரத்துல ஆண்டவர் வைக்கிற பாதை, ஆண்டவர் உங்களுக்காய் திறக்கிற வழி உங்களுக்கு பிடிக்காது, நீங்க நினைச்சது மாதிரி இருக்காது, உங்களுக்கு இஷ்டப்பட்டதா இருக்காது. ஆனாலும் கர்த்தர் அந்த வழியை திறப்பாரே. ஆனால் வெகு சீக்கிரத்துல நீங்க அதுல சந்தோஷப்பட ஆரம்பிப்பீங்க. அதனுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். ஆமென் சொல்லுங்க. அது எப்ப ஆண்டவர் தருவார்னா, நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல நெருங்க நெருங்க நெருங்க, என் வாழ்க்கையை உங்க கையில ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லும் போது ஒரு நாள் நமக்கே தெரியாம அந்த பாதை நமக்காக திறக்கும். யாரோ ஒருத்தர் மூலமாய் கர்த்தர் அந்த பாதையை திறப்பார், கர்த்தர் கொண்டு வந்து சேர்ப்பார். அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே யாரெல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளுகிறீர்களோ உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஒரு பாதையை திறக்க போகிறார். ஆண்டவர் உங்களுடைய பாதையிலே உங்களை உட்கார வைக்க போகிறார். வெகு சீக்கிரத்திலே தடுமாற்றம் இல்லாமல், பயம் இல்லாமல், மன தாங்கல் இல்லாமல் கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற தரிசனத்திலே நீங்கள் ஓடுவது நிச்சயம். ஆமென் சொல்லுங்க. நான் இதுவரைக்கும் என் வழியை கண்டுபிடிக்கவே இல்லையே ஆண்டவரே, என் பாதையை நான் கண்டுபிடிக்கவே இல்லை பாஸ்டர். நீங்க சொல்றது 100% உண்மை, 100க்கு 100 உண்மை. நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இதுதான் எனக்கு கடவுள் கொடுத்த வேலையா? இதுதான் ஆண்டவர் என் பிள்ளைக்காக அமைச்சிருக்கிற மாப்பிள்ளையா பொண்ணா? இல்ல இதுதான் நான் செய்யணுமா? என்னுடைய பாதை எனக்கு தடுமாற்றமா இருக்குது. ஆனா நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கையை பிடிச்சு நம்முடைய வழிகளிலே நம்மை நடத்துகிற கர்த்தர். இன்னைக்கு உங்க கண்கள் இருட்டா இருக்கலாம், நீங்க எதையும் பார்க்க முடியாம இருக்கலாம், உங்க பாதையை செலக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய தடுமாற்றம் உங்களுக்குள்ள இருக்கலாம். எனக்கு ரொம்ப தடுமாற்றமா இருக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன பண்றதுன்னே தெரியல, எனக்கு இந்த பாதையில நான் ஓடணுமா வேண்டாமா, அப்படி பல எண்ணங்கள் உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. ராஜா, என் பாதையில என்ன கொண்டு போய் நிக்க வைங்கப்பா, என் பாதையில என்ன கொண்டு போய் நிக்க வைங்கப்பா. நான் நம்புறேன், கண்ணே தெரியாத, எதை செலக்ட் பண்ணணும்னு தெரியாத உங்களுடைய கரத்தை பிடித்து என் கர்த்தராகிய ஆண்டவர் பாதைகளிலே கொண்டு வந்து நிறுத்த வைக்கிறதற்கு வல்லவராய் இருக்கிறார். கைகளை எல்லாரும் மேல உயர்த்தி சத்தமாய் சொல்லுங்கள், ஆண்டவரே நீர் என்னுடைய பாதையை எனக்கு காண்பியும் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, என் பிள்ளையினுடைய பாதையை காண்பீங்க ஆண்டவரே, என் பிள்ளையினுடைய பாதையை காண்பீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்க குடும்பத்துல இருக்கிற யாரும் தடுமாறவே கூடாது, எங்க பிள்ளைங்க யாரும் தடுமாறவே கூடாது. அவனுக்குரிய பாதை. இத்தனை வருஷமா என் பிள்ளை அவன் பாதையில ஓடல, அவங்க பாதையில ஓடல, நானும் என் பாதையில ஓடல. ஆனால் இன்றைக்கு இந்த முழங்கால் யுத்த ஜெபத்தினுடைய முதல் நாள் உங்க சமூகத்துல நான் வர்றேன். எனக்குரிய பாதையில கர்த்தர் என்ன கொண்டு போய் நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு. தாவீதை குறித்து கவனிங்க. தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அதான் எதேர்ச்சியா அவன் வந்து தன்னுடைய சகோதரர்களை பார்க்கிறதுக்கு மட்டும்தான் வர்றாரு. அங்க ஒரு கோலியாத்து நிற்பாரு, அவரை நம்ம ஜெயிப்போம் அப்படி எதுவுமே அவனுக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் அங்க கொண்டு வந்து நிறுத்துறாரு பாருங்க. ஏப்பா, உன்னை நீ ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற, உன்னுடைய தொழில் ஆடுகளை மேய்க்கிறது அல்ல. கவனிங்க, தாவீதுனுடைய சகோதரர்கள் வந்து மிலிட்டரியில ஜாயின் பண்ணிருக்கிறாங்க.
அவங்க வந்து யார் அப்படின்னு கேட்டா சவுலுக்கு உடனா இருந்து அவங்க வந்து யுத்தத்துல கூட நிக்கிறாங்க. ஆனா தாவீதிற்கும் யுத்தத்திற்கும் சம்பந்தமே இல்லை. அவர்கள் நினைக்கிறாங்க எங்களுக்கு தான் இந்த வழின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் பாருங்க, அவங்கள விசாரிக்க வர்றது மாதிரி அவனை கர்த்தர் அனுப்பி கரெக்டா கோலியாத்தை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தி, எப்பா இதுதான்ப்பா உன் பாதை, உன்னை நான் இப்படிதான் நடத்த போறேன், நீ இந்த கோலியாத்தை ஃபர்ஸ்ட் ஜெயிச்சிருவ, அதற்கு பிறகு இந்த ராஜாவாய் நீ உட்காருவேன்னு சொல்லி என் தேவனாகிய கர்த்தர் அவனை சரியான பாதையில நடத்தினார். சரியான பாதையில நடத்தாரு. அதே மாதிரி யோசேப்பை ஆசீர்வதிக்கணும்னு கர்த்தர் சித்தம் கொண்டார். அவன் தேவனுடைய மனுஷன். தன்னுடைய சகோதரர்கள் தவறு செய்த போதிலும் கூட இவர் தப்பே பண்ணல. அதனால ஆண்டவர் அவனுடைய பாதையில கொண்டு வந்து அவனை நடத்தணும்னு நினைச்சிட்டாரு. அதனால பாத்தீங்க அப்படின்னா அவனை தூக்கி குழியில போடுறாங்க, அவனை வித்து போடுறாங்க, அவன் எகிப்திற்கு கடந்து போகிறான். அங்கே ஒரு பழிச்சொல் அவன் மேல் சொல்லப்படுகிறது, அவன் சிறைச்சாலையிலே போடுகிறான். கடைசியில பாத்தீங்க அப்படின்னா 15 வருஷத்துக்குள்ள கர்த்தர் அவனுடைய பாதையில அவனை கொண்டு போய் நிக்க வைக்கிறார். அவன் பாதையை கண்டுபிடிச்சிட்டான் பாருங்க. அப்போ ரொம்ப தேவை என்ன அப்படின்னா, உங்களுடைய டேலண்டை எல்லாம் யூஸ் பண்ணணும்னா, உங்களுடைய திறமைகள், உங்களுடைய பணங்கள், உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையணும்னா ரொம்ப தேவையானது என் பாதையை எனக்கு காண்பியும் ஆண்டவரே. இன்னைக்குடைய முதல் ஜெபம் என்னது? ஆண்டவரே என் பாதையை எனக்கு காண்பியும். நீங்க இதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை நீங்கள் வாசிக்க முடியுமானால் எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தை எடுப்பீர்களே ஆனால், எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கும் போது, வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவைகள் என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கவனிங்க, வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவைகள் என்று கேட்டு விசாரித்து அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்களுடைய ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல். அப்போ நம்முடைய ஆத்துமாவுக்கு எப்ப இளைப்பாறுதல் கிடைக்கும் அப்படின்னா, நம்முடைய வழியை கண்டுபிடிச்சாதான் நம்முடைய ஆத்துமாக்களுக்கு என்ன கிடைக்கும். இல்லைன்னா நம்முடைய ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்காது. ஒருவேளை இந்த சத்தத்தை வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க கேட்டுட்டு இருப்பீங்கன்னா, நான் உங்களை ரொம்ப அன்பா சொல்றேன், உன் வாழ்க்கையில ரொம்ப இம்பார்ட்டன்டானது என்ன தெரியுமா? உன் வழியை கண்டுபிடிக்கிறதா, உன் பாதையில நீ போய் காலடி எடுத்து வைக்கிறதா உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி. உன் கூட 1000 பேர் ஓடலாம், 1000 பேர் ஓடலாம். எல்லாரை விட நீ ஓட்டத்துல மிகவும் சிறந்தவனா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஓடி வின் பண்ற அளவுக்கு உனக்கு பலன் இருக்கலாம். ஆனா இன்னொருத்தருடைய ட்ராக்ல ஓடுனா கண்டிப்பா நீ போய் லக்க அடைஞ்சா கூட கண்டிப்பா உங்களுக்கு என்ன கிடைக்காது? பரிசு கிடைக்காது.
பரிசு கிடையாது. நான் நம்புறேன், நம்ம நிறைய பேர் யாருடைய வழியில ஓடுறோம் அப்படின்னா இன்னொருத்தருடைய வழியில தான், இன்னொருத்தருடைய வழியில தான், இன்னொருத்தருடைய பாதையில தான் நம்ம காலடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சோம். இல்ல இல்ல, தேவனே, பூர்வ பாதைகள் எவைகள் என்று கேட்டு என் வழியில என்ன நடத்தும் ஆண்டவரே, என் வழியில என்ன நடத்தும். சோ இன்னைக்கு முழுசும், இன்னைக்கு காலையில இந்த ஜெபத்தை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு நைட்டு நம்ம திரும்ப அடுத்த நாள் காலையில இந்த ஜெபத்துல கலந்து கொள்ற வரைக்கும் நீங்க எல்லாரும் எதுக்காக ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே எனக்கு தெரியாதுப்பா, என் பாதையை செலக்ட் பண்றது எனக்கு நம்மளால செலக்ட் பண்ண முடியாது. ஆண்டவருடைய பிள்ளையை கண்டிப்பா முடியாது. நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா தோற்று போவோம். ஆனா நம்முடைய பாதையிலே நம்மளை கொண்டு போய் வைக்கிறதுக்கு யாரால முடியும் அப்படின்னா கர்த்தரால முடியும், கர்த்தரால முடியும். அதனால இன்னைக்கு முழுக்க முழுக்க நம்ம எதுக்காக ஜெபிக்க போறோம்னா, இயேசுவே என்னையும் என் பிள்ளைகளையும் எங்களுக்குரிய பாதையில கொண்டு போய், நமக்குன்னு ஒரு சர்ச் இருக்குது, நமக்குன்னு ஒரு பாஸ்டர் இருக்காங்க, நம்மளை கைட் பண்றதுக்குன்னு ஒரு ஆள் இருக்குது, நமக்குன்னு ஒரு வேலை இருக்குது, நமக்குன்னு ஒரு மனைவி இருக்காங்க, நமக்குன்னு ஒரு கணவன் இருக்குது, நமக்குன்னு பிள்ளைகள் இருக்காங்க, நமக்குன்னு ஒரு படிப்பு இருக்குது, நமக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இப்படியே எல்லா ஒருத்தருக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றா கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அதை கண்டுபிடிச்சவங்க இந்த உலகத்துல எப்படி இருப்பாங்கன்னா நம்பர் 1 இருப்பாங்க. ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா. அதுக்காக கண்டுபிடிக்கலன்னு கவலை எல்லாம் பட வேண்டாம். கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிறுத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். இந்த வசனத்தை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை என்னுடைய இருதயத்திலே கர்த்தர் பேசினார். இன்றைக்கு நிறைய பேர் தங்களுடைய பாதைகளை கண்டுபிடிக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, தவறான வழி நடத்துதல் தான் காரணம். தவறான கைடன்ஸ். நம்முடைய வாழ்க்கையில இந்த கைடன்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்படின்னா வழி நடத்துதல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருமே வந்து வானத்திலிருந்து குதிச்சவங்க கிடையாது. நம்மளால சில வழிகளை வந்து கண்டுபிடிக்கவும் முடியாது, நம்மளால சிலதை சரியா சூஸ் பண்ணவும் முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, யாரோ ஒருத்தர் நம்மளை அழகாய் கைட் பண்ணணும். அதான் ஆண்டவர் சொல்லும் போது சொல்றாரு, ஆலோசனை இல்லாத இடங்களிலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். அப்போ ஆலோசனை அப்படின்றது ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு மிக முக்கியமான ஒன்று. இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இந்த இடத்துக்கு போகலாம், இந்த இடத்துக்கு போக கூடாது, இது இப்படி உன்னை கொண்டு போய் விட்டுரும், இதுக்கு இவ்வளவு பெரிய பின்னணி இருக்குது அப்படின்றத யாரோ ஒருத்தர் சொல்லல அப்படின்னா நம்மளால வெற்றி அடைய முடியாது. பாருங்க, உங்களுக்கு நான் ஓப்பனா சொல்றேன் அந்த விஷயத்தை. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு ரொம்ப நல்ல மனுஷன், கள்ளங்கபடு இல்லாத ஒரு மனுஷன், அந்த மனுஷனை காவல்துறையில இருக்கிறவர்கள் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டானது. அவங்க அவரை அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. அப்ப அரெஸ்ட் பண்ணும்போது அவங்களுடைய மாமியார், அவங்களுடைய மாமனார், அவங்க அம்மா அப்பா எல்லாரும் போய் அவரை ஜெயில இருந்து வெளியே கொண்டு வராங்க. அப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், எப்பா நீங்க வந்து ஜெயில போறதுக்கு என்ன தப்பு பண்ணீங்க, என்ன நடந்துச்சு, அவர் ரொம்ப நல்லவராச்சே, கண்டிப்பா அப்படி நடக்காது அப்படின்னு சொல்லி நான் வந்து ரொம்ப அங்கலாய்ப்பா கேட்கிறேன். உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு பெரிய ஷாக் நியூஸ் சொன்னாங்க. அந்த மனுஷன் வந்து ரொம்ப கடன் பிரச்சனையில இருந்தாரு. அவருடைய கடன்ல இருந்து அவர் விடுதலை ஆகிறதுக்கு என்னென்னமோ முயற்சி எடுத்தும் அவருடைய கடன்ல அவரால் விடுதலை ஆக முடியல.
அதனால இவருடைய கடனை குறித்து ஒரு நண்பரிடத்துல சொல்லும்போது அந்த ஃப்ரெண்டு சொல்லியிருக்கிறாரு, நீ ஏன்ப்பா கவலைப்படுற, உனக்கு என்ன இப்போ அந்த கடனை முடிக்கிறதுக்கு பணம் வேணும் அவ்வளவுதானே, அந்த பணத்தை நான் வந்து ஏற்பாடு பண்றேன், அது ரொம்ப சிம்பிளா உன்னால செய்ய முடியும், நான் சொல்றதை கேட்கறியா அப்படின்னு கேட்டிருக்காரு. சொல்லு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, ஒன்றும் இல்லை, உன் வீட்டில் வந்து உங்க மனைவி இருக்காங்க, நீ வந்து இரவுல தூங்கும் போது உன் வீட்டில் உன்னுடைய மொபைலை எடுத்து ஆன் பண்ணி உன் வீட்டில் நடக்கிறது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி அதை கொண்டு போய் வித்துட்ட அப்படின்னா அதுக்கு நிறைய பணம் கொடுப்பாங்க. உடனே இவர் அவரை பார்த்து கேட்டுக்க, ஐயோ இது தப்பு இல்லவா, தப்பு இல்லவா, நம்முடைய குடும்பத்தில் நடக்கிற அந்த அந்த காரியங்கள் எல்லாம் நம்ம வெளியே சொல்லவே கூடாது இல்ல, அது எப்படி இது, உனக்கு பணம் வேணுமா, எத்தனையோ பேர் செய்யறாங்க, பணம் வேணும் அப்படின்னா இந்த காரியத்தை செய்யணும்னு சொன்ன உடனே இந்த மனுஷன் எதையுமே யோசிக்காம சரின்னு ஒத்துக்கிட்டு தன்னுடைய வீட்டிலே தன்னுடைய மனைவிக்கே தெரியாம வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போய் அதை ஒரு இடத்துல வித்து அந்த இடத்துல பணம் கிடைச்சு கடனை ஒரு திடீர்னு பார்த்தா கார் வாங்கிட்டாரு, திடீர்னு பார்த்தா பைக் வாங்கிட்டாரு, திடீர்னு பார்த்தா கடன் எல்லாம் அடைக்கப்பட்டுருச்சு. என்னன்னு கிடந்து மனைவி தெரியாது. ஒரு நாள் கண்டுபிடிச்சு அதற்கு பிறகு பிடிச்சி கேட்டா இப்படி அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு. அது பெரிய தவறுதலாகி அப்புறம் யார் இதுக்கு பின்னணியில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அது ஒரு பெரிய அந்த குடும்பமே சின்னாபின்னம் ஆயிருச்சு. அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், தவறான வழி நடத்துதல் உங்களை மரணம் வரைக்கும் கொண்டு போயிடும், மரணம் வரைக்கும் கொண்டு போயிடும். நம்முடைய பிள்ளைகளை தவறான வழி நடத்துதல் மரணம் வரைக்கும் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு போயிடும். அதனால எல்லா தேவ மக்களுக்கும் ஆண்டவரே எங்களை யாருமே என்ன பண்ணிடக்கூடாது, தப்பா நடத்திடக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, ரொம்ப ஜாக்கிரதையா.